தாண்டிடுவேனா அப்பனே முருகா காப்பாத்து. அம்மா, இதுதான் எங்களுடைய வாழைத்தோட்டம். காட்டில் என்னென்னா அந்த எண்டு தெரியும் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இந்த எங்கள் கோயில் விசேஷம்லாம் வந்துச்சுன்னா வந்து 100 இலை வந்து எப்போவுமே ஃப்ரீயாக கொடுப்போம். ரெண்டு நதிகளும் வந்து ஒரே இடத்தில் இணைகின்றது. அதாவது ரெண்டு கிணத்து தண்ணியுமே, இங்கே ஒரு கிணத்து தண்ணி வருதா, அங்கேருந்து ஒரு கிணத்து தண்ணி வருதா, ரெண்டு வந்து ஒரே இடத்துல இணைஞ்சு போகங்காட்டி அங்கே உடப்பு தூக்கிடுச்சாமாங்க. எடுத்துகிட்டு போகக்கூடாதாம்மா, என்னம்மா அநியாயம். உடஞ்சிச்சம்மா, போய் பார்க்கலாம் வாங்க. கேளுங்கள், கொண்டு வரப்படும். இருந்தாலும் நம்ம அடங்க மாட்டோம், கொஞ்சம் இல்லை போய் பார்த்தா தான் என்னன்னு பார்ப்போம். என்னை போட்டு எறும்பு கடிக்குது கடிக்குது. புல்லு மேலேயே காலை வச்சு நடந்து வந்துட்டேன். இப்படி இருக்கிற தோகை இப்படி வந்து உரிச்சு உரிச்சு விடுறது. நாம தான் வந்து அடர்ந்த காட்டுக்குள் சிக்கி கொண்டோம். எவ்வளோ நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் டாடி வெளியே வந்துட்டாரு. ஹாய் வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. அம்மா வந்து தோட்டத்துக்கு வந்து தண்ணி கட்டலான்னு சொல்லி வந்திருக்காங்க. வாங்க, இது வந்து பக்கத்து தோட்டம். இங்கே பாருங்களேன், இந்த கரும்பு காட்டுக்கு வந்து ஒரு மாதம் ஆச்சு. நம்ம டெய்லி வர்றோம். ஆனால் வந்து இங்கே இந்த காடு இருக்குல்ல, மரவள்ளிக்கிழங்கு காடு இருக்குது, அதுக்கு மட்டும் வந்துட்டு போயிடுவோம். இப்போ வந்து இங்கே வரங்க வந்து பார்க்குறேன் பாருங்க. எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு. தோவையெல்லாம் உரிச்சு வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்கறக்கே. அம்மா வந்து அங்கே அந்த சைடு இருப்பாங்களாட்டிருக்கு, இங்கே வாழைக்காட்டில் வந்து இருப்பாங்களாட்டிருக்குது. மறக்காமல் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? எங்கள் அம்மா வந்து தண்ணி தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. என் தம்பி வந்து மாலை போட்டிருக்காங்களா, அவங்க வந்து நைட் சாப்பிட்றதுக்கு வாழை இலையில தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களாம் இலை இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் வந்து இலையை அறுத்துட்டு போக வந்திருக்காங்க. இது வந்து எங்கள் வீட்டில் ஒரு 4 குட்டி இருக்குது, வெள்ளாட்டு குட்டி. அதுக்கு வந்து தீனி குப்பை எங்களுது தாங்க, நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அடுத்த வெள்ளாமைக்கு வச்சுக்கலாம், இல்லைனா வந்து இதுக்கே இந்த வாழைக்காட்டுக்கே வேணும். இதுதான் எங்களுடைய வாழைத்தோட்டம். இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். இது வந்து பக்கத்தில் பாருங்கள், நான் இப்போ காட்டினால அந்த வாழைக்காடு செம்மையாக இருக்குங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நான் சொன்னேன்ல, இந்த ஸ்டார்டில் என்னென்னா அந்த எண்டு தெரியும் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வீட்டில் முன்னாடி தோரணம் கட்டின மாதிரி பாருங்கள், ரெண்டும் ஒட்டி அழகாக நிற்கிது. இது அழகாக இருக்கா? ஆனால் இதுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ வேலை செஞ்சுருப்பாங்க தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க.
இலைய அறுத்துட்ருக்காங்க ரெண்டு பேரும். அதான் மாலை போட்டிருக்காங்கன்னு சொன்னேன் அல்லவா? என் தம்பி மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு மேலேயே வந்து மாலை போட்டிருக்காங்க. டெய்லியும் அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு வாழை இலை தான் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து சொந்தமாக வச்சுருக்கங்காட்டி, வாழை கன்று வச்சுருக்கங்காட்டி நாங்கள் ஃப்ரீயாகவே கொண்டு போய் அவங்களுக்கு இலை கொடுத்துருவோம். காசெல்லாம் வாங்க மாட்டோம். இவங்களுக்குன்னு இல்லை, எங்கள் ஊரில் என்ன எங்கள் கோயில் விசேஷம்லாம் வந்துச்சுன்னா வந்து 100 இலை வந்து எப்போவுமே ஃப்ரீயாக கொடுப்போம். மா அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. நான் தான் எங்கள் அம்மா அங்கே நடந்து வராங்க பார்த்தீங்களா? எங்கே உடஞ்சிருச்சு? அம்மா
இன்னொரு மட்டம் போய் கட்டணும்.
என்னது உடப்பு தூக்கிடுச்சு?
இது கரும்புங்காடு.
இன்னைக்கு என்ன வேலை செஞ்சீங்க?
இன்னைக்கு மஞ்சக்காடு இது மருந்தடிச்சா வரப்பு எல்லாம் தண்ணி போய் கிடக்குன்னு வரப்பு கட்டணும். திருப்பி தூக்கி வச்சப்போ இன்னொரு
உடஞ்சிருச்சு மறுபடி. நல்லா கட்டலையே நம்ம ரெண்டு பேரும்.
அதெல்லாம் 50 60 கூட அள்ளி போட்டு இன்னும் இது அது புடி ரொம்ப மாறி விடணும் தண்ணி.
எங்கே போய் அங்கே போகணுமா?
அது போய் மாறிட்டு தான் போவோம்.
இப்போ இலையா இருக்குலையா?
இலைய அங்கே தம்பி இருக்குது.
தம்பியா இருக்குதா?
பையன் இருக்குது.
ம்.
அங்கே போய் அந்த இலையெல்லாம் எடுத்து கொடுப்போம் கட்டு.
நாளை போல காரே ஆயிடுச்சுமே. அம்மா, இது அழகாக இருக்குதுல்ல இந்த காடு, சூப்பராக இருக்குது பார்க்கறக்கு. இது நம்மளை ஆட்டுக்கா? ம். சைடில் இந்த வேலையும் செஞ்சுக்கிறது. வேகமாக போனால் தானே ஆகும். ரெண்டு நதிகளும் வந்து ஒரே இடத்தில் இணைகின்றது. அதாவது ரெண்டு கிணத்து தண்ணியுமே, இங்கே ஒரு கிணத்து தண்ணி வருதா, அங்கேருந்து ஒரு கிணத்து தண்ணி வருதா, ரெண்டு வந்து ஒரே இடத்துல இணைஞ்சு போகங்காட்டி அங்கே உடப்பு தூக்கிடுச்சாமாங்க. அதனால் எங்கள் அம்மா வந்து மாறி கட்டிகிட்டு இருக்காங்க. இல்லை போடுங்கள். தோய்ந்து இது வந்து அந்த கடைசி எண்டுக்கு போகுது.
ஃபஸ்ட்டு வந்து கரும்பு வந்து பாருங்கள், நானே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. தோகையெல்லாம் வந்து உரிச்சு விட்ருக்காங்க. இப்போ நல்லாயிருக்கு ஓரளவுக்கு. ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாயிருக்கு. ஆனால் என்ன ரொம்ப குச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். அவ்வளோதானா?
அவ்வளோதான். அங்கே போய் அங்கே எங்கே உடச்சி போச்சு.
ம் மம்டி வேணுமேம்மா?
நம்பிக்கையெல்லாம் வேண்டாம். இப்போ போய் கூடை எடுத்து கொடுக்கல. கூடை இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு வந்தேன்.
ம்
கூடை எடுத்துட்டு ஒடிய ஒடியானா எப்படி ஓடுறது?
ஓடு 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 ஓடு. இதாங்க நம்மளுடைய கருமம் பயிர். இது வர்றக்குள்ள எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டார், நொந்து நூல் ஆயிட்டாருங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை பயிர் விளைச்சி அது வந்து வராமல் போய் மறுபடியும் இன்னொரு தடவை கரும்பு போட்டது. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டார், மனசே விட்டுட்டார். இப்போ தான் தோகை உரிச்சாங்க. அதனால் ரெண்டு சைடும் வந்து தள்ளி தள்ளி விட்ருக்காங்க. இப்படி தள்ளி தள்ளி விட்டோம்னா வந்து நல்லாயிருக்கும். நமக்கு தண்ணி கட்டும்போது வந்து இடிக்காது, நம்ம மேலே வந்து உரசாது, இல்லைன்னா வந்து உரசும். அதனால் இப்படி தள்ளி தள்ளி விட்டுருவாங்க அவங்களே. நான் வந்து சொல்லியிருப்பேன் இன்னும் தார் வைக்கலன்னு சொல்லி வச்சிருச்சுங்க. உள்ளே இருக்கிற, அதாவது உள்ளே இருக்கிற பாதி கன்று வந்து நல்லாவே தார் வச்சிருச்சு. இந்த பூ வந்து வணக்குனா நல்லா இல்லையாம்மா, கீழே கிடக்குது பாருங்க நிறையா. அதனால் யாரும் எடுத்துகிட்டு போகல. தோட்டத்துக்காரங்களே வந்து செஞ்சு பார்த்துட்டு வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்களுமே எடுத்துகிட்டு போகல. பாருங்கள் லைனாக கிடக்குது நிறையா. பாருங்கள் நிறையா பூ கிடக்குது. நல்லா இருந்துச்சுன்னு மட்டும் வைங்க, எல்லாருமே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அதாவது எல்லாருமே யாருன்னா தோட்டத்துக்கு வேலைக்கு வர்றவங்களாம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. சூப்பராக இருக்குல்ல பாருங்க. எந்த தண்ணிம்மா? நீம்மா நீ ஓவரா தெரியலம்மா, ரெண்டு கையை வீசிட்டு தாம்மா நீ போகிற. ஆ நான் பாரு ரெண்டு கையில் ஒரு கையில் ஃபோனு, இன்னொரு கையில் கவரை வச்சுட்டு வர்றேன். ஒரு கையிலையும் ஃபோன் தான், ஃபோனோட கவரு. ஆனால் எடுத்துகிட்டு போகக்கூடாதாம்மா. என்னம்மா அநியாயம். பிள்ளை தான் வேலை செய்யணுமாம்மா. இதில் வேணால் கரும்பு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு.
ஓகே வாங்க, நிறைய கிடக்குங்க பூ. சா என் ஃப்ரெண்டு வேற கேட்டுகிட்டே இருந்தாங்க, பூ இருந்தால் கொண்டு வந்து தாடின்னு. ஆனால் நல்லா இல்லாத போய் கொண்டு போய் கொடுத்தா நல்லா இருக்காது. அதெல்லாம் உடச்சி கிடக்க மாட்டிருக்குதே. கரும்புங்காற்றை சுற்றிய ஒரு பயணம் இன்று. கரும்புங்காடு சுற்றி அந்த கீழே வந்து பள்ளம் போகுதுங்க. பள்ளத்து தண்ணின்னு சொல்லுவாங்க. மாறி விட்டாச்சு கீழ். இதோட கடைசி வயலுங்க. எங்கேயோ உடப்பு உடஞ்சிருச்சோமா, போய் பார்க்கலாம் வாங்க. இங்கேயும் பில்லு ஆட்டுக்கு பிடுங்கி வச்சுருக்காங்கப்பா. தண்ணி வேணுமாமா? கேளுங்கள், கொண்டு வரப்படும். இங்கே தான் பாஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டிருக்குது. தாண்டிடுவானா அப்பனே முருகா அக்கா பார்த்து. நான் போயிட்டே இருக்குது. பூசணிக்காய் இருக்குதா? நான் உள்ளே வரவில்லை மம்மியாரே, நான் வரல. வந்தேன்னா கீழே விழுந்துருவேன்னு நீயே சொல்கிற, அப்புறம் நான் எதுக்கு வர்றேன்? எங்கேம்மா இது தீராது. தமிழ் சொன்ன மாதிரி இது தீராது. இங்கே பாருங்கள் தண்ணி எவ்வளோ போகுது. ஒரு சில பேர் தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் தண்ணி எவ்வளோ போகுது. இதெல்லாம் மழை பெஞ்சு தேக்கி வச்சுருந்த தண்ணி. சல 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 சலன்னு கேட்குதுல்ல. முள்ளெல்லாம் கிடக்குதுங்க. நம்ம வேறு செப்பல் வேற போடலப்பா. சாமி மாலை போட்டிருக்கு. இருந்தாலும் நம்ம அடங்க மாட்டோம். கொஞ்சம் இல்லை போய் பார்த்தா தான் என்னன்னு பார்ப்போம். ஃபாதர் வேறு அங்கே இருக்காரு. பள்ளம் ஏ அங்கே போகாதடா கைப்புள்ள.
புளி எல்லாம் இறங்கிரு.
எது இறங்குது? எங்க அப்பாவை இங்க காண.
இதெல்லாம் மண்ணு வெட்டி போட்டு போட்டு மறுபடியும் இது புடுங்கிட்டு போயிருக்குது.
எங்க மண் வெட்டு போடுங்க? இதுவா பாருங்க, இதா பாருங்க, இதா தூக்கிட்டு போயிடுச்சாமா.
இந்த குழிக்கு போட்டு மறுபடியும் இந்த குழி புடுங்கி இருக்குது. பொழுதுக்கு இந்த குழி இதுதான்.
மறுபடி குழி ஆயிருச்சா? எங்க?
இதுக்கு நம்ம கூட இப்போ ஒரு முறை குழியா இருக்குது. வெட்ட முடியும்.
ஆடா ஆ மறுபடியும் இப்போ வெட்டி போடுறீங்களா?
இப்பெல்லாம் வெட்ட முடியாது.
ஆ ஐயோ அம்மா, எறும்பு எறும்பு எறும்பு. இங்கே பாருங்க, தண்ணி செம்மையாக போதெல்லாம். மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ மீன் நமக்கு ஆகாது. அம்மா இதான் பூசணிக்காய் செடியா? பூசணிக்காய் செடி அங்கே வளருது.
பூசணிக்காய் ஒன்று இருக்கு, பொறிச்சு தண்ணி போட்டோம். இன்னும் அங்கே ஒன்று இருக்கு பறிச்சு.
பறிச்சாச்சா?
அவ்வளோதான். நான் 5 ரூபாய் என்னமோ பொறிச்சிருக்கோம். அன்னைக்கு போட்டு
அடாடாடாடா, எறும்புக்குள்ள காலை வச்சுட்டியே தீபி தீபி.
அது புட்ட வந்து
ஃபாதரை எடுக்கலான்னு பார்த்தா எங்கே காணாதான்.
தூக்கிதான்
அங்கே இருக்கார் பாருங்க, அதான் அங்கே இருக்காங்க எங்கள் அப்பா. அதோ இருக்கார் பாருங்க, மண்ணை வலிச்சு வலிச்சு போடுறாரு. இங்கே தண்ணி போங்காட்டி இது வந்து அப்படியே தூக்கிடுது, அப்படியே கரையுது. அம்மா வேற இந்த சிரவு மட்டும் வதைக்குது வதைக்குது. இப்போ என்னை போட்டு எறும்பு கடிக்குது கடிக்குது. எங்கள் அம்மா போயிட்டாங்க, என்னை வேற இருந்து போன்னு திட்டுறாங்க. ஐயோ வராதடா தெய்வமே. எங்க இறங்கிட்டாரு எங்க அப்பா. ஓ தண்ணி எடுத்துட்டு வருதாம்மா, அப்பா தண்ணி கேக்குது. ஐயோ நான் எறும்பு கடி வாங்கிட்டு நிக்கிறேன். நீ போகாது, மேலே வா. தெரியுதாங்க இழுத்து விட்றது. இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குங்க. அவ எப்படியோ நடந்து வந்துட்டேன். முள்ளெல்லாம் காலை வச்சு, முள்ளு மேலேயே காலை வச்சு நடந்து வந்துட்டேன். போது பாப்பா, இந்த மண் இந்த இதாக இருக்குது, இறுக மாட்டேங்குது. பாருங்க பாருங்க எப்படி புதையுது. கால் வச்சாவே இப்போ அது புதையுது. இந்த மண்ணெல்லாம் பார்த்து தான் போகணும் மாட்டிருக்குது.
ரிஸ்க் எடுத்து செய்யுது எங்கள் அப்பா. நம்ம வேற எறும்பு கடியை வாங்கிட்டு முடியலங்க. ஏன் அட போதுவா ஏட்டா. போது பாப்பா. குழிக்குள்ள கால் வைக்காத வாப்பா ஏட்டா. சொன்னா கேட்க மாட்டேங்கிறேன்னு திட்டுது. கால் அங்கே ஒரு கால் பாதி கால் உள்ள போயிடுச்சு. பார்த்து ஏறி வா. தோவை உரிப்பது என்றால் என்ன பாருங்க. இப்படி இருக்கா, இப்படி இருக்கிற தோகை இப்படி வந்து உரிச்சு உரிச்சு விடுறது. இந்தா இங்கே இருக்கு பாருங்க. இதை வந்து இப்படி வரமாட்டேங்குது. இப்படி சர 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 சரன்னு வேகமாக இழுக்கணும். சாக்கில் மண்ணை கொட்டி வச்சாதான் ஆகும். இப்படி போட்டால் மண் கரைஞ்சிக்கிட்டே தான் போகும். நாம தான் வந்து அடர்ந்த காட்டுக்குள் சிக்கி கொண்டோம், சிக்கிட்டோம். இதுலேருந்து இப்போ வெளியே போகணுங்க. ஓ my God, நான் வந்த பாதையை பாருங்க, முள்ளா எப்படி கிடக்குது. பார்த்து போகலாம். எவ்வளோ நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் டாடி வெளியே வந்துட்டாரு. போராட்டம் இல்லை.
இப்படி தாங்க எங்கள் அப்பா அம்மாவுடைய ஒவ்வொரு நாளும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.